அகமதாபாத்தில் சர்தார் வல்லபாய் பட்டேல் விமான நிலையத்திலிருந்து புறப்பட்ட போயிங் விமானமானது, ஏர் இந்தியாவுக்கு சொந்தமான போயிங் விமானம் செவன் எயிட் செவன் என்ற விமானமானது திடீரென கீழே விழுந்து விபத்துக்குள்ளானதில் நூற்று நாற்பது பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். இந்த விபத்து தொடர்பாக பல்வேறு தகவல்கள் வெளியாகி வரக்கூடிய நிலையில் இந்த விபத்திற்கு இந்திய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் நரேந்திர மோடி உள்ளிட்ட பல்வேறு தலைவர்கள் இரங்கல் தெரிவித்து வருகிறார்கள். தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் இரங்கல் தெரிவிக்கிறார். இந்த விபத்து தொடர்பாக இரங்கல் தெரிவித்திருக்கிறார். மேலும் இந்த விபத்து தொடர்பாக கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக நேரலையில் வரைகலை மூலம் வழங்குவதற்காக மீண்டும் இணைப்பில் வருகிறார் சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி. அவரிடம் நாம் விவரங்களை கேட்டு பெறலாம். ஜீவபாரதி, தற்போது வரை இந்த விபத்து தொடர்பாக என்னென்ன தகவல்கள் மேலும் கிடைத்திருக்கிறது? அதே நேரத்தில் விமான விபத்து நடைபெற்ற இடத்தில் பதற்றத்தை தணிக்க என்ன நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது?
குறிப்பிட்டு இந்த தேசிய பாதுகாப்பு படை வீரர்கள் ஒரு பக்கம் அதிகப்படியாக வந்து அங்கே அனுப்பப்பட்டிருக்காங்க. அதே போல் என்டிஆர்எஃப் அவங்க தொடர்ச்சியாக தேசிய அதாவது குறிப்பிட்டு பல்வேறு சம்பவங்கள் நடக்குது, அசம்பாவிதங்கள் நடக்குது அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய மீட்பு பணிகளை மும்முரப்படுத்துறதுக்காக பல்வேறு பிரிவை சார்ந்த காவலர்கள், அதிகாரிகள் வந்து அங்கே அனுப்பப்பட்டிருக்காங்க. நம்ம கடந்த முறை பேசுனதை போலவே அந்த போயிங் ட்ரீம் லைனர், போயிங் தான் வந்து தயாரிக்கிறாங்க. ஒவ்வொரு ஃப்ளைட்டுக்கு ஒவ்வொரு பேர் வந்து வச்சுருப்பாங்க. அந்த போயிங் நிறுவனம் தற்போது ஒரு தன்னுடைய twitter பக்கத்தில் ஒரு செய்தியை வந்து போட்டிருக்காங்க. We are in contact with Air India regarding அந்த flight one seven one and stay stand ready to support தெம்ன்ட்டு. குறிப்பிட்ட கடந்த இரண்டு மூன்று மணி நேரமாக இந்த போயிங் விமானம் தொடர்பாகத்தான் பல்வேறு கேள்விகளை வந்து தொடர்ச்சியாக பலரும் வந்து எழுப்பிட்டு வந்த நிலையில் தற்போது அந்த போயிங் விமானத்தில் என்ன மாதிரியான சிக்கல்லாம் இருக்குது, என்ன மாதிரியான பிரச்சனைகள், இறுதி கட்டத்தில் என்ன மாதிரியான விஷயங்களை வந்து அந்த அந்த விமானம் வந்து எதிர்கொண்டிருக்கும் உள்ளிட்ட பல விஷயங்களை வந்து உடனடியாக கேட்டுக்கொண்டு அது தொடர்பான அடுத்த கட்ட நடவடிக்கைகள் வந்து அந்த நிறுவனம் வந்து இறங்குவாங்க. அதே போல் ஏர் இந்தியா தரப்பிலும் பல்வேறு விஷயங்களை குறிப்பிட்டிருக்காங்க. குறிப்பிட்டு இன்று மதியம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது தொடர்பான ஒரு ஒரு குறிப்பிட்ட வீடியோ இன்ஃபோகிராஃபியாகவும் வந்து பிடிஐ செய்தி செய்தி நிறுவனம் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதில் என்ன மாதிரியான எந்த இடத்துல வந்து அந்த விமானம் விபத்திற்குள்ளாக இருக்குது அப்படிங்கிற அந்த ஒரு குறிப்பிட்ட வீடியோவையும் வந்து தற்போது பதிவு பண்ணியிருக்காங்க. கூகுள் மேப்பினுடைய அந்த ஒரு வசதியோடு அந்த வீடியோவானது வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. நேயர்கள் வந்து பார்க்க முடியும் எந்த அளவுக்கு அந்த அகமதாபாத் ஏர்போர்ட்லேருந்து ரன்வேலேருந்து எந்த அளவுக்கு வருது, எந் எந்த அளவுக்கான ஒரு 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 ட்ராவல் அந்த அந்த டேக் ஆஃப் எடுக்க முடிஞ்சிச்சு அப்படிங்கிற அந்த விஷயத்தையும் வந்து நம்ம பார்க்க முடியும்.
குறிப்பிட்ட இந்த ரெண்டு பகுதியிலிருந்து தான், அதாவது ஏர்போர்ட்டில் இருக்கக்கூடிய இந்த ரன்வே பகுதியிலிருந்து தொடர்ச்சியாக அந்த ஃப்ளைட் வருது. வந்ததன் தொடர்ச்சியாக அருகில் இருக்கக்கூடிய அந்த மெடிக்கல் காலேஜ் பக்கத்திலே வந்து இந்த ஒரு மிக முக்கியமான ரன்வே, ரன்வேலிருந்து அடுத்த கட்டமாக அந்த விபத்தானது வந்து நடைபெறக்கூடிய அந்த ஒரு பகுதியும் வந்து தற்போது குறிப்பிட்டு நம்ம பார்க்கலாம். இந்த இடத்துல இங்கே ரன்வே இருக்குது. இங்கே இங்கே தான் வந்து முழுமையாக அந்த ஒரு விபத்தானது வந்து நடைபெற்றக்கூடிய அந்த காட்சிகளை வந்து அந்த Google map, Google Earth map மூலமாக வந்து நம்ம பார்க்கலாம். அதில் வந்து பாய்ஸ் ஹாஸ்டல் தனியாக இருக்குது. அதே போல் அந்த மருத்துவக் கல்லூரியினுடைய பல்வேறு பகுதிகளும் வந்து இதில் சுட்டிக்காட்டி இந்த பகுதியில் தான் அந்த விபத்தானது வந்து நடந்ததுக்கான ஒரு சூழல் இருப்பதாக பிடிஐனுடைய அந்த இன்ஃபோகிராஃப் அந்த ஒரு வரைகலை மூலமாக வந்து அவங்க குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. அதே போல் இப்போ அடுத்தடுத்த கட்டங்களாக பல்வேறு விஷயங்களை வந்து ம மத்திய அரசு தரப்பிலிருந்து சொல்லப்பட்டு வருது. பல்வேறு நாடுகளுடைய தலைவர்கள் இது தொடர்பான தங்களுடைய கருத்துக்களை ஒரு பக்கம் தெரிவிச்சுட்டு வரக்கூடிய நிலையில் இந்த போயிங் தொடர்பான பல்வேறு கேள்விகளையும் வந்து பலரும் வந்து எழுப்பிட்டு வராங்க. தற்போது ஒரு மிக முக்கியமான செய்தி வந்திருக்கு. ஏர் இந்தியா நிறுவனத்தினுடைய அனைத்து ரக விமானங்களின் நிலை அறிக்கையை வந்து வழங்கணும் அப்படின்ட்டு மத்திய அரசு ஒரு மிக முக்கியமான உத்தரவை ஏர் இந்தியா நிறுவனத்துக்கு வந்து அளிச்சிருக்காங்க. விமானங்களுடைய வயது எத்தனை ஆண்டு காலம் வந்து இந்த விமானமானது வந்து பயன்படுத்தப்படுது, குறிப்பிட்ட அந்த விமானத்தினுடைய நிலை என்ன, தற்போதைய செயல்திறன் என்ன அப்படிங்கிறது தொடர்பாகும். ஏன்னா ஒரு பக்கம் தனியார் நிறுவனங்கள் இண்டிகோவோ இல்லை மற்ற நிறு நிறுவனங்கள் வந்து தொடர்ச்சியாக பல்வேறு நாடுகளுக்கு தங்களுடைய விமான விஷயங்களை வந்து பயன்படுத்தி வரக்கூடிய நிலையில் ஏர் இந்தியாவும் பல்வேறு நாடுகளுக்கு தொடர்ச்சியாக தங்களுடைய அந்த விமான சேவையை வந்து பயன்படுத்திட்டு வர்றாங்க. அதன் காரணமாக இந்த விபத்து, அகமதாபாத்தில் நடந்த இந்த விமான விபத்தின் தொடர்ச்சியாக ஏர் இந்தியாவிடம் மத்திய அரசு ஏர் இந்தியா நிறுவனத்திற்கு இருக்கக்கூடிய அனைத்து ரக விமானத்தினுடைய நிலை அறிக்கையை வந்து தாக்கல் செய்ய சொல்லி கேட்டிருக்காங்க. அந்த விமானங்களுடைய வயது, அதே போல் தற்போதைய செயல்திறன் என்ன அப்படிங்கிற தொடர்பாக ஒரு மிக முக்கியமான அறிக்கையை வந்து தற்போது கேட்டிருக்காங்க. அதே போல் குறிப்பிட்டு நம்ம தொலைக்காட்சியில் பார்த்துட்டு வரக்கூடிய அந்த குறிப்பிட்ட அந்த விமானத்தில் பயணம் பயணம் செய்ததாக நம்ம தொடர்ச்சியாக நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய அந்த காட்சிகள் பார்க்கும்போது இன்று காலை டெல்லியிலிருந்து அகமதாபாத் வந்த ஒரு விமானி இந்த இந்த விமானத்தில் வந்து எப்போதும் போல் இல்லாமல் பல்வேறு விஷயங்கள் வந்து குளறுபடியாக இருக்குது அப்படின்ட்டு அதில் குறிப்பிட்டு தன்னுடைய twitter பக்கத்தில் வந்து ஒரு மணி நேரத்துக்கு முன்பாக அந்த ஒரு மூன்று வீடியோக்களை வந்து போட்டிருந்தார். அந்த வீடியோ தான் தற்போது ஒரு வைரலான ஒரு வீடியோவாக மாறி இருக்கு. இந்த விபத்து நடந்த விமானம், அதாவது இந்த விமானம் டேக் ஆஃப் ஆகிறதுக்கு முன்பு எடுக்கப்பட்டதாக தான் பலராலும் வந்து புரிந்து கொள்ளப்படுது. ஆனால் இன்று காலை டெல்லியிலிருந்து அகமதாபாத் வந்த விமானத்தில் தான் இத்தகைய ஒரு காட்சிகள் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. அந்த பயணம் செய்த நபரும் தன்னுடைய twitter பக்கத்தில் இன்று காலை தான் பயணம் செய்த அந்த விவரங்களை எல்லாத்தையும் சொல்லி பல விஷயங்களை வந்து குறிப்பிட்டு எழுதியிருக்காரு. அதே போல் நம்ம முன்பே சொல் சொன்னதை போலவே போயிங் நிறுவனத்தினுடைய ஒரு அறிக்கை வந்திருக்கு. அதே போல் அகமதாபாத் ஏர்போர்ட் அத்தாரிட்டியினுடைய அறிக்கை வந்திருக்கு. ஏன்னா அந்த விபத்து நடந்ததன் தொடர்ச்சியாக முழுமையாக அந்த ஏர்போர்ட்டினுடைய அந்த செயல்பாடுகள் வந்து அப்படியே வந்து நிறுத்தப்பட்டிருந்துச்சு. அதன் தொடர்ச்சியாக பல்வேறு நகரங்களிலிருந்து அகமதாபாத் நோக்கி சென்ற அந்த விமான சேவையானது வந்து நிறுத்தப்பட்டிருந்துச்சு. தற்போது மீண்டும் அந்த விமான சேவை வந்து தொடர்வதாக ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. குஜராத் மாநிலத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர் விஜய் ரூபானி குறிப்பிட்டு லண்டன் ஏன் போகிறார் அப்படிங்கிறது தான் பலருடைய ஒரு கேள்வியாக இருந்துச்சு. அங்கே இருக்கக்கூடிய தன்னுடைய உறவினர்களை வந்து சந்திக்கிறதுக்கான ஒரு பயணமாகத்தான் இது அமைந்திருப்பதாக வந்து தற்போது வரைக்கும் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு தகவலாகவும் இருந்திருக்கு.
அகமதாபாத்தில் ஏற்பட்ட விமான விபத்து தொடர்பாக பிரதமர் நரேந்திர மோடி இரங்கல் செய்தியை தெரிவித்திருக்கிறார். அந்த இரங்கல் செய்தியில் அகா அகமதாபாத்தில் ஏற்பட்ட விமான விபத்து தொடர்பான செய்தியை அறிந்தவுடன் தனது இதயம் நொறுங்கி இருப்பதாக பதிவிட்டிருக்கிறார். வார்த்தைகளால் விவரிக்க முடியாத அளவுக்கு மன வேதனை அடைந்திருப்பதாகவும் பிரதமர் நரேந்திர மோடி எக்ஸ் தள பக்கத்தில் தனது இரங்கலை தெரிவித்திருக்கிறார். அதே நேரத்தில் களத்தில் இருக்கும் அமைச்சர்கள், அதிகாரிகளுடன் தொடர்பில் இந்த விபத்து தொடர்பாக தொடர்ந்து பேசிக் கொண்டிருப்பதாகவும் பதிவிட்டிருக்கிறார். இதயம் நொறுங்கியிருப்பதாக பிரதமர் நரேந்திர மோடி தனது எக்ஸ் தள பக்கத்தில் இரங்கலை தெரிவித்திருக்கிறார். அகமதாபாத் விமான விபத்து பேரழிவு என இங்கிலாந்து பிரதமர் ஸ்டார்மர் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்கிறார். தொடர்ந்து பல்வேறு தலைவர்களும் இந்த விமான விபத்து தொடர்பாக தங்களது இரங்கல்களை எக்ஸ் தளத்தில் பதிவிட்டு வருகிறார்கள். அந்த வகையில் பிரதமர் நரேந்திர மோடி இந்த விமான விபத்து தொடர்பாக அந்த தகவலை அறிந்தவுடன் தனது இதயம் நொறுங்கி போனதாக தெரிவித்திருக்கிறார். மேலும் விபத்தில் பிரிட்டன் நாட்டினர் பலர் உயிரிழந்திருக்கலாம் என்ற தகவல் கவலை அளிப்பதாகவும் அந்நாட்டு பிரதமர் இரங்கல் குறிப்பில் தெரிவித்திருக்கிறார். பாதிக்கப்பட்ட பயணிகளின் குடும்பத்தினருக்கு துணை நிற்பதாகவும் இங்கிலாந்து பிரதமர் உருக்கமாக பதிவிட்டுள்ளார். விமான விபத்து தொடர்பாக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் இரங்கலை தெரிவித்திருக்கிறார்கள். விபத்துக்குள்ளான விமானத்தில் பிரிட்டனை சேர்ந்த ஐம்பத்து மூன்று பேர் பயணித்ததாக ஏர் இந்தியா நிறுவனம் அறிவித்திருக்கிறது. அதே நேரத்தில் இந்தியாவை சேர்ந்தவர்கள் நூற்று அறுபத்தி இரண்டு பேர் பயணித்ததாகவும் கர்நாடகாவை சேர்ந்த ஒருவர் பயணித்ததாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் இந்த விபத்து தொடர்பாக விவரங்களை அறிவதற்காகவும் அவசர உதவி எண்கள் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி இந்த விமான விபத்து தொடர்பாக காங்கிரஸ் கட்சியினருக்கு ஒரு முக்கியமான அறிவுறுத்தலை வழங்கியிருக்கிறார். அதே நேரத்தில் விமான விபத்துக்குள்ளானதை நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு சோகத்தை ஏற்படுத்தி இருப்பதாகவும் இந்த விமான விபத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தங்களது கட்சியை சேர்ந்தவர்கள், காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள் உடனடியாக தங்களால் முடிந்த அளவுக்கு உதவுமாறும் பதிவிட்டிருக்கிறார். அதே நேரத்தில் இந்த விமான விபத்து தொடர்பாக களத்தில் இருக்கக்கூடிய தகவல்களை அறிந்து அதிகாரிகளை உடனடியாக இந்த விபத்து தொடர்பாக பணிகளை மேற்கொள்ள அறிவுறுத்துவதற்காக சம்பவ இடத்திற்கு உள்துறை அமைச்சர் அமித்ஷா விரைந்து தனி விமானத்தில் சென்றிருக்கிறார். அந்த காட்சிகள் தற்போது வெளியாகியிருக்கிறது.
அகமதாபாத் விரைந்து சென்று அங்கு இருக்கக்கூடிய கள நிலவரங்களை உடனடியாக அறிவதற்காக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா உடனடியாக அந்த தகவல் கிடைத்தவுடன் அகமதாபாத் புறப்பட்டு சென்றிருக்கிறார். தனி விமானம் மூலம் அவர் புறப்பட்டு செல்லக்கூடிய அந்த காட்சிகள் வெளியாகி இருக்கிறது. அதே நேரத்தில் பல்வேறு அந்த துறை சார்ந்த அதிகாரிகள் தற்போது சம்பவ இடத்தில் நின்று மீட்பு பணிகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். தேவையான நடவடிக்கை எடுக்கவும் தொடர்ந்து அதிகாரிகளுடன் தொடர்பில் இருப்பதாகவும் பிரதமர் நரேந்திர மோடி பதிவிட்டிருக்கிறார். அதே நேரத்தில் விமானத்தில் தொழில்நுட்ப சாதனங்கள் எதுவும் வேலை செய்யவில்லை என பயணி ஒருவர் பதிவிட்டிருக்கிறார். அந்த விமானத்தில் எந்த ஒரு தொழில்நுட்பமும் இயங்கவில்லை என்றும் விபத்துக்குள்ளான விமானத்தில் டெல்லியிலிருந்து அகமதாபாத் வந்த நபர் எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டிருக்கிறார். இதற்கு முன்பு வெளியான அந்த வீடியோவில் இருந்த பதிவானது விபா விபத்து ஏற்பட்ட அந்த விமானத்தில் பயணம் செய்த பயணி வெளியிட்ட அந்த வீடியோ என்று பலராலும் பேசப்பட்ட நிலையில் தற்போது அந்த விமான பயணி என்பவர் டெல்லியிலிருந்து அகமதாபாத் சென்ற ஏர் இந்தியாவுக்கு சொந்தமான விமானத்தில் பயணித்ததாக தகவல் வெளியாகியிருக்கிறது. மேற்கொண்டு கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக சிறப்பு செய்தியாளர் மீண்டும் ஜியோபாரதி இணைப்பில் காத்திருக்கிறார். வரைகளை மூலம் வழங்குவதற்காக அவர் காத்திருக்கிறார். ஜியோபாரதி, நீங்கள் தொடர்ந்து சொல்லலாம் என தகவல்கள் தற்போது கிடைத்திருக்கிறது.
குறிப்பிட்டு கிட்டத்தட்ட இருநூற்றி நாற்பத்தி ரெண்டு பேர் வந்து பயணிச்சிருக்காங்க. அண்மை தகவலாக அதில் பயணித்த பலரும் வந்து உயிரிழந்திருக்காங்க. அதாவது இருநூற்றி நாற்பத்தி ரெண்டு பேரில் யாருமே இன்னும் சர்வே, அதாவது உயிருடன் மீட்கப்பட்டதாக தகவல் இல்லை. விமானத்தில் பயணித்தவர்கள் வந்து உயிருடன் மீட்கப்பட்டதாக தகவல் இல்லை அப்படிங்கிற அந்த விஷயத்தை நம்ம குறிப்பிட்டு பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. ஒரு இந்திய வரலாற்றிலேயே மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு கோர விபத்து அப்படிங்கிறத நம்ம இதில் நம்ம குறிப்பிட்டு பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக அரசாங்க தரப்பிலிருந்து பல்வேறு மீட்பு பணிகள், பல்வேறு துறை சார்ந்த அதிகாரிகள் அங்கே வந்து டிப்ளாய் செய்யப்பட்டிருக்காங்க. இதில் நம்ம கடந்த ஆண்டுகளில், கடந்த காலங்களில் இந்தியாவில் நடந்த மிகப்பெரிய விபத்தினுடைய அந்த ஒரு பட்டியலை நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஆகஸ்ட் ஏழு அந்த காலகட்டங்களில் கோழிக்கோட்டில் மிகப்பெரிய ஒரு அந்த ஒரு ஏர் கிராஷாக வந்து நடந்துருச்சு. அதாவது கொரோனா காலகட்டத்தில் நடக்குது. அதில் கிட்டத்தட்ட இருபத்தோரு பேர் வந்து உயிரிழந்திருந்தாங்க. அதற்கு முன்பாக இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு Mangloreaircrash, அதில் வந்து கிட்டத்தட்ட ஏர் இந்தியானுடைய express flight eight one two வந்து அந்த பயணத்தை மேற்கொண்டது. அதில் கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பத்தி எட்டு பேர் வந்து உயிரிழந்திருந்தாங்க. அதற்கு முன்பாக ஜூலை பதினேழு ரெண்டாயிரம் ஆண்டில் பாட்னா ஏர் கிராஷ், அதில் வந்து போயிங் செவன் த்ரீ செவன் இதே விமானமானது வந்து ரெண்டா இரண்டாயிரம் ஆண்டில் வந்து ஒரு விபத்தை வந்து சந்திச்சு. அதில் வந்து அறுபது பேர் வந்து உயிரிழந்திருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு அந்த காலகட்டங்களில் சாக்கிதார் மிட்லாண்ட் அந்த கிராஷ் ஆனது வந்து நடந்துருந்துச்சு. சவுதி அரேபியா ஏர்லைன்ஸ், அந்த இதே போயிங் சவுதி அரேபியானுடைய ஏர்லைன்ஸ் வந்து போயிங் செவன் ஃபோர் செவன் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அதில் கிட்டத்தட்ட முந்நூற்றி நாற்பத்தொம்போது பேர் வந்து உயிரிழந்திருந்தாங்க. அதே போல் அவுரங்காபாத் ஏர் கிராஷ் ஆனது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு ஏப்ரல் இருபத்தி ஆறில் வந்து நடைபெற்றிருந்துச்சு. அதுலேயும் போயிங் செவன் த்ரீ செவன் தான் வந்து பயன்படுத்தப்பட்டிருந்துச்சு. அதில் கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஐந்து பேர் வந்து உயிரிழந்திருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் இம்பால் ஏர் கிராஷ் ஆனது வந்து நடந்துருந்துச்சு. அதில் கிட்டத்தட்ட இருநூற்றி ஐம்பத்தி ஏழு பேர் வந்து பயணிச்சிருந்தாங்க. அறுபத்தொம்போது பேர் வந்து உயிரிழந்திருந்தாங்க அப்படிங்கிற தகவலானது இருக்கிறது. அதே போல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் பெங்களூரில் வந்து ஒரு ஏர் கிராஷ் ஆனது வந்து நடக்குது. Indian Airlines flight six nought five Airbus A three twenty வந்து இந்த பயணத்தை மேற்கொள்ளுது. அதில் தொண்ணூற்றி இரண்டு பேர் வந்து உயிரிழந்திருந்தாங்க. அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் அகமதாபாத் ஏர் கிராஷில் கிட்டத்தட்ட நூற்றி பதிமூன்று பயணிகள் வந்து உயிரிழந்திருக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டில் பாம்பே ஏர் கிராஷ் ஆனது வந்து கிட்டத்தட்ட பதினேழு பேர் வந்து அந்த ஏர் கிராஷில் உயிரிழந்திருக்காங்க. அதற்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு அந்த காலகட்டங்களில் போயிங் செவன் ஃபோர் செவன் அதில் வந்து பயணம் செய்த இருநூற்றி பதிமூன்று பேர், அதாவது அரேபியன் சி, அதாவது அரேபியன் அரேபிக்கடல் அந்த பகுதியில் வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு விபத்தானது வந்து நடைபெறுது. அதில் இருநூற்றி பதிமூன்று பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க. இந்தியாவில் நடந்த மிக கோர விபத்துகள் தான் வந்து இந்த நான் வாசித்த அந்த பட்டியல். அதை ஒப்பிடும்போது இந்த இன்றைய தினம் ஏற்பட்ட விபத்தானது வந்து ரொம்பவே வந்து ஒரு கோரமான ஒரு விபத்து அப்படின்னு தான் நம்ம குறிப்பிட்டு சொல்லணும். இது வரைக்குமே அதில் பயணித்த யாரும் உயிருடன் மீட்கப்படவில்லை அப்படிங்கிற அந்த ஒரு செய்தியானது வந்து கிடைச்சிருக்கு. இதன் காரணமாக அடுத்தடுத்த கட்டங்களில் அரசாங்கம் அந்த உயிரிழந்தவர்களுடைய உடலை சரியான முறையில் பிரித்து அவர்களுடைய உறவினர்களுக்கு வந்து அளிக்கக்கூடிய அந்த ஒரு விஷயம் மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு சிக்கலாக இருக்க போகிறது. அது எந்த அளவுக்கு அரசாங்கம் அடுத்தடுத்த கட்டங்களை செய்ய போகிறாங்கன்னு பார்க்கணும். ஏன்னா இந்த விபத்து நடந்ததன் தொடர்ச்சியாக அகமதாபாத் அந்த விமான நிலையத்துக்கு அருகிலே நடக்குது அப்படின்னு அப்படிங்கிற ஒரே காரணத்தினால உடனடியாக அங்கே இருக்கக்கூடிய அந்த விமானத்தில் பயணம் செய்தவர்களுடைய உறவினர்கள் நேரடியாக விமான நிலையத்திற்கு வந்து என்னுடைய உறவினர்கள் வந்து இதில் பயணம் செஞ்சுருக்காங்க, அவர்களுடைய நிலை என்ன உள்ளிட்ட பல விஷயங்கள் பல கேள்விகளை வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதே போல் இந்த விஷயங்கள் தொடர்பாக அடுத்தடுத்த கட்டங்கள் அரசாங்க தரப்பு தரப்பிடமிருந்து பல்வேறு பல்வேறு விதிமுறைகள் பல்வேறு வழிமுறைகளை வந்து தொடர்ச்சியாக அறிவிச்சிட்டே இருக்காங்க. அதன் காரணமாக அடுத்தடுத்த கட்டங்களில் எப்படி வந்து இதில் பயணித்த பயணம் செய்தவர்கள் அதே போல் உயிரிழந்தவர்கள் எப்படி வந்து அவர்களை பாதுகாக்கக்கூடிய விஷயத்தை பண்ணணும் அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. இந்த இந்த குறிப்பிட்ட விபத்தின் தொடர்ச்சியாக குஜராத் மாநிலத்தினுடைய முதலமைச்சர் பூபேந்திர பட்டேல் நேரடியாக அகமதாபாத்தில் இருக்கக்கூடிய அந்த மருத்துவமனை அரசு மருத்துவமனைக்கு நேரடியாக சென்று அங்கே அட்மிட் செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த மருத்துவக் கல்லூரியினுடைய மாணவர்கள் உள்ளிட்ட பலரையும் வந்து நேரடியாக சந்திக்கக்கூடிய அந்த ஒரு செய்தியானது தற்போது கிடைத்திருக்கிறது. பலரும் அங்கே அந்த குறிப்பிட்ட பகுதியில் இருக்கக்கூடிய பல்வேறு மருத்துவமனைகளை வந்து அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. அதன் தொடர்ச்சியாக அவர்களுக்கான தீவிர சிகிச்சையானது வந்து வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போல் மினிஸ்ட்ரி ஆஃப் ஸ்டேட், அதாவது சிவில் ஏவியேஷனுடைய துணை அமைச்சராக இருக்கக்கூடிய முரளிதர் மோஹல் அவரும் வந்து இந்த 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 ஃப்ளைட் கிராஷ் தொடர்பாக பல்வேறு விஷயங்களை வந்து தொடர்ச்சியாக குறிப்பிட்டு பத்திரிகையாளர்கிட்ட வந்து பகிர்ந்திருக்கிறாரு. பல்வேறு நடவடிக்கைகளை வந்து முன்னெடுத்திருக்கோம் அப்படின்ட்டு அவருடைய தன்னுடைய செய்தியாளர் சந்திப்பில் வந்து குறிப்பிட்டிருக்காரு. இந்திய நாட்டினுடைய பல்வேறு துறை சார்ந்த அதிகாரிகள், அதே போல் பாதுகாப்பு அமைப்புகள் இந்த விபத்து நடந்ததன் தொடர்ச்சியாக நேரடியாக அந்த விபத்து நடந்திருக்கக்கூடிய அந்த பகுதிக்கு தங்களுடைய விசாரணை அமைப்புகள், அதே போல் அதிகாரிகளை நேரடியாக அனுப்பி தங்களுக்கான அந்த உதவிகள், தங்களால் முடிந்த உத உதவிகளை வந்து தொடர்ச்சியாக வந்து செஞ்சுட்டு வரக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்குறோம். இதில் வந்து குஜராத் மாநிலத்தினுடைய முதல முன்னாள் முதலமைச்சர் பூபேந்திர மன்னிக்கவும் குறிப்பிட்ட முன்னாள் முதலமைச்சரனுடைய அந்த இறப்பு வந்து மிகப்பெரிய ஒரு சிக்கலாகவும் இருக்கிறது. அதே போல் அகமதாபாத் மாநில அகமதாபாத் அந்த பகுதியினுடைய சிட்டி போலீஸ் கமிஷனர் அவர் வந்து இந்த இந்த விபத்தின் தொடர்ச்சியாக அந்த விமானத்தில் பயணம் செய்த இருநூற்றி நாற்பத்தி இரண்டு பேரில் யாருமே இதுவரைக்கும் உயிருடன் மீட்கப்படலை அப்படிங்கிற அந்த விஷயத்தை வந்து ப பதிவு பண்ணியிருக்காரு. குறிப்பிட்டு தொடர்ச்சியாக கமிஷனர் ஜிஎஸ் மாலிக் வந்து தன்னுடைய அந்த பேட்டியில் வந்து இந்த விஷயத்தை வந்து பகிர்ந்திருக்கிறாரு. அந்த விபத்து நடந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த மருத்துவமனையில் இருந்தவர்கள் மட்டும்தான் சிறிய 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 காயங்களுடன் மீட்கப்பட்டு அருகில் இருக்கக்கூடிய மருத்துவமனையில் வந்து அனுமதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்த குறிப்பிட்டிருக்காங்க. இருநூற்றி நாற்பது பேர் வந்து பயணம் செஞ்சுருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது முழுமையான இறப்பு அப்படின்னா அது மிகப்பெரிய நாட்டையே வந்து உலுக்கக்கூடிய ஒரு விஷயம்தான், உலகையே வந்து உலுக்கக்கூடிய ஒரு மிக பெரிய ஒரு விமான விபத்து அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. மற்ற மாநிலங்கள், மற்ற நாடுகள் இருக்கக்கூடிய எம்பசிகள் தொடர்ச்சியாக தங்களுக்கு தங்களுக்கான அந்த தகவல்கள் வந்து அளிச்சுட்டு வராங்க. மற்ற நாடுகள் தொடர்ந்து தங்களுடைய தங்களுடைய நாட்டை சார்ந்தவர்கள் யார் யாரெல்லாம் இந்த பயணத்தில் மேற்கொண்டாங்க அப்படின்லாம் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இந்த விமானத்தில் பயணித்த, அதாவது டூர் வந்துட்டு மீண்டும் தன்னுடைய சொந்த நாட்டுக்கு கிளம்பின இரண்டு பிரிட்டிஷார் வந்து தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் இந்த இந்த பயணம் வந்து சிறப்பாக முடித்து கொண்டு நாங்கள் வந்து கிளம்புறோம் அப்படின்ட்டு அகமதாபாத் ஏர்போர்ட்லேருந்து தன்னுடைய தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வந்து அந்த வீடியோவை பகிர்ந்திருக்காங்க. அது வந்து மிகப்பெரிய ஒரு அந்த அந்த வீடியோவை பார்க்கும்போதே ரொம்பவே வந்து வருத்த வருத்தத்தக்கக்கூடிய ஒரு விஷயமாக தான் இருந்திருக்குது. அதே போல் கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளில் மிக மோசமான ஒரு விமான விபத்து அப்படிங்கிறதையும் இந்த நேரத்தில் நம்ம குறிப்பிட்டு சொல்ல வேண்டியதாக இருக்குது. நான் முன்பே வந்து கோடிட்டு காட்டின மாதிரி ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு அந்த பெங்களூரில் நடந்த அந்த விபத்தை வந்து நம்ம குறிப்பிட்டு சொல்லலாம். அதில் வந்து கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பத்தி எட்டு பேர் வந்து உயிரிழந்திருந்தாங்க. அதன் பிறகாக அதிகப்படியான நபர்கள் வந்து உயிரிழந்திருக்கிறது இந்த ஒரு விபத்தில் அப்படிங்கிறத நம்ம குறிப்பிட்டு சொல்லலாம். இருபத்தி ஐந்து ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கான ஒரு மோசமான விபத்தை இந்தியா தற்போது இந்தியா இந்தியா அகமதாபாத் பகுதியில் நடைபெற்றிருக்கிறத வந்து நம்ம குறிப்பிட்டு சொல்ல வேண்டியதாக இருக்கிறது. சரவணன்.